Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What.
Dhanush யாருடைய மகன்ற வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்திருக்க நேரத்துல போட்டோ ஒண்ணு சோசியல் மீடியாக்களை தீயா பரவிட்டு இருக்கு. ஆக்டர் தனுஷ் கஸ்தூரி ராஜாவுடைய மகன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நேரத்துல திருப்புவனத்தை சேர்ந்த கதிரேசன் மீனாட்சின்ற தம்பதி தனுஷ் வந்து தன்னோட மகன் தான் சொல்லியிருக்காங்க. இது தொடர்பா மதுரை மாவட்டம் மேலூர் நீதிமன்றத்திலையும் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. தங்களுடைய மூத்த மகனான கலையரசன் பதினாறு வயசுல காணாம போயிட்டாங்க. அவங்க தான் இப்ப தனுஷ்ன்ற பெயர்ல திரைப்படங்களை நடிச்சிட்டு இருக்கதா கதிரேசன் மீனாட்சி தம்பதி சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்ததோடு மட்டும் இல்லாம மரபணு சோதனைக்கு கூட நாங்க ரெடின்னு சொல்லியிருக்காங்க இவங்க. ஆனா பொய் வழக்குகளால நீதித்துறையோட பொன்னான நேரம் வீணாகிறது நினைச்சு எனக்கு ரொம்ப கவலையா இருக்குன்னு இயக்குனர் கஸ்தூரி ராஜா சொல்லியிருக்காரு. அதாவது கதிரேசன் மீனாட்சி சொல்றதுல உண்மை சுத்தமா கிடையாது அப்படின்றதுதான் அவர் அந்த மாதிரி மறைமுகமா சொல்லியிருக்காரு. தனுஷ் பதினாறு வயசுல காணாம போனதா கதிரேசன் சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல தனுஷ் சின்ன பையனா இருக்கும்போது கஸ்தூரி ராஜா குடும்பத்தோட இருக்கிற போட்டோ ஒண்ணு சமூக வலைத்தளங்களை தீயா பரவிட்டு இருக்கு. ரசிகர்கள் அந்த புகைப்படத்தை வெளியிட்டு தனுஷ் கஸ்தூரி ராஜாவோட மகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine Field dot com. Entertainment is what we do. What we do. What we do.